சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுக்கிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. தைப்பூச விரத மகிமை அப்படிங்கிற அந்த விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். தைப்பூசம் என்பது தை மாதம் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமியில் வரக்கூடியதான் அந்த தைப்பூசம் என்பது. தைப்பூசம் எப்படி உருவானது அப்படின்னா, அம்பாள் வந்து தன்னுடைய சக்தியை முருகனுக்கு கொடுத்த நாள் தான் தைப்பூசம். பூச நட்சத்திரத்தன்று அம்பாள் வந்து தன்னுடைய சக்தியை கொடுப்பது, அதாவது சக்தி வேலனாக மாறிய நாள் இந்த தைப்பூசம். அதனால் அம்பாளுடைய சக்தியை முழுவதுமாக பெற்ற முருகனுடைய சக்தியை நாம் உணரும் நாள் இந்த தைப்பூசம். தைப்பூசத்தன்று இருக்கக்கூடிய விரதத்துக்கு பல மடங்கு சக்தி இருக்கும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தைப்பூச விரதம் இருந்தால் அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் தைப்பூசத்தன்று நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள், குறிப்பாக அன்னதானத்திற்கு, அதுவும் முருக பக்தர்கள், முருக அடியார்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து பாத யாத்திரை செல்லக்கூடிய முருக பக்தர்களுக்கு அன்றைக்கு உணவளிப்பது ரொம்ப விசேஷமானது. அதோட கூட இன்னொரு ஒரு புண்ணிய விஷயம் என்ன அப்படின்னா, நாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் சென்று அந்த கோயிலில் அபிஷேக பொருட்களோ, அந்த கோயிலில் அம் சுவாமிக்கு மாலையோ, அங்கே இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் இருக்கக்கூடிய அன்னதானத்திற்கோ நாம் உதவ வேண்டும். அது ரொம்ப விசேஷமானது. சில பேர் நினைப்பாங்க, நம்ம பழனி, திருச்செந்தூர் இந்த மாதிரி பெரிய ஸ்தலங்கள் தான் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது வாய்ப்பு இருந்தால் அது போகலாம். அல்லது பக்கத்திலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலையும் தைப்பூசம் நடக்கும். தைப்பூச பூஜை, சிறப்பு பூஜைகள், சிறப்பு ஆதாரணைகள், அன்னதானங்கள் நடக்கும். அதில் நீங்கள் போய் கலந்து கொண்டு முருகன் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. இந்த தைப்பூச விரதம் அப்படிங்கிறது ரொம்ப புண்ணியம். தைப்பூசத்துக்கு வந்து முன்னாடியே சில பேர் வந்து பதினாறு நாள், நாற்பத்தெட்டு நாள் அப்படி இருப்பாங்க. அப்படி முடியாதவங்க தைப்பூசத்தை அன்னைக்கு நாள் விரதம் இருக்கணும். இந்த தைப்பூசம் அன்று விரதம் இருக்கிறவங்க என்ன விரும்பி கேட்கிறார்களோ, என்ன மனதில் வேண்டுகிறார்களோ, என்ன நினைக்கிறாங்களோ அதை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் தைப்பூசம். அதே போல் வள்ளலார், ராமலிங்க அடிகள் வள்ளலார் வந்து ஜோதி வடிவமாக மாறிய நாள் இந்த தைப்பூச நாள். அவ்வளவு சிறப்பு கொண்ட நாள். யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள் சிவனை தரிசிக்க வரக்கூடிய நாள் அப்படின்னு சித்தர்கள் குறிப்பிடார்கள். தைப்பூசத்தன்று ஜோதி வடிவில் சித்தர்கள் வந்து சிவனை தரிசிப்பாங்க, சிவனை வழிபடுவாங்க. அவ்வளவு சிறப்பு கொண்ட நாள் அப்படிங்கிறது தான் தைப்பூசம். இந்த பூச நட்சத்திரத்தன்று முருகன் வழிபாடு செய்யுங்க. பூச நட்சத்திரத்தன்று, அதாவது தைப்பூசத்தன்றைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால விரதம் இருங்க. ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய ஆயுள் தாரகன்னு சொல்ற சனி பகவான். அதனால பூச நட்சத்திரத்தன்று நம்ம விரதம் இருக்கும்போது ஆயுள் விருத்தி ஏற்படும். குறிப்பாக பெண்கள் தன்னுடைய கணவருக்காக விரதம் இருந்தாங்கன்னா அந்த கணவருடைய ஆயுள் பலமாகும்.
அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோரும் தைப்பூச விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை எல்லோரும் பெறணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொலி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சிமா வடிவைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுகிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.